ஹாய், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரோஜா செடிகளுக்கு ஒரு சிறந்த உரம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு என்னோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரோஜா செடிகள் நம்ம வந்து வீட்டில் நட்டு வச்சுருக்கோம். அந்த ரோஜா செடிகள் வந்து சரியாக பூக்க மாட்டேங்குது, சரியாக வந்து கிளைகள் போட மாட்டேங்குது, நட்ட மேனிக்கு அப்படியே நின்றுட்டு இருக்குது, பூக்களே கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம வந்து ரோஜா செடி நட்டு வச்சுட்டோம், அதுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 15 நாளத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக எதனா ஒரு உரங்கள் கொடுத்தே தான் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா அதில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது, நட்ட மேனிக்கு அப்படியே நிற்கும். அதில் நம்ம கடைகள்லேருந்து உரங்கள் வாங்கி கொடுக்குறவங்க கொடுக்கறதுக்கெல்லாம் இல்லை கடையிலேருந்து நான் உரங்கள் வாங்குறதே கிடையாது, வேறு ஏதாச்சும் வீட்டில் உள்ள திங்ஸை வச்சு ஏதாச்சும் ஒரு உரம் கொடுக்கலாம் அப்படின்னா நான் இந்த உரத்தை நல்லா பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த உரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு தினமுமே கிச்சனில் இந்த உரம் கிடைக்கும் அப்படின்னா வெங்காயத்தோல் தான். வெங்காயத்தோல் மட்டும் இல்லாமல் நம்ம என்ன காய்கறி உரங்களாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, இந்த உரத்தை நம்ம வந்து டைரெக்டாக கொடுக்கக்கூடாது. அதை எப்படி எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெங்காயத்தோல் எல்லாருக்குமே கிடைக்கும். நம்ம தினமுமே கிச்சனில் வர வேஸ்ட்டுனா இந்த வெங்காயத்தோல் தான். நம்ம தினமுமே கிச்சனில் சமையல் முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெங்காயத்தோல் எல்லாரோட கிச்சன்லேயும் இருக்கும். அதனால் நம்ம இந்த வெங்காயத்தோலை வச்சுட்டு நம்ம இந்த கார்டனில் எப்படி பூக்கள் வர வைக்கலாம் அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெங்காயத்தோல் மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சனில் வர என்ன காய்கறி வேஸ்ட்டாக இருந்தாலும் நம்ம அதை தூக்கி போடக்கூடாது, அதை அப்படியே வச்சுருக்கணும். நம்ம எல்லாமே வேஸ்ட்டில் கொட்டுற மாதிரி தான் இருக்கும். நம்ம இது தினமுமே நம்ம எல்லாத்தையும் எடுத்து வேஸ்ட்டில் கொட்டுற மாதிரி தான் இருக்கும். இது எங்கள் ஒன் டே எங்கள் கிச்சனில் வந்த வேஸ்ட்டு தான் இவ்வளோ. வெங்காயத்தோல், அப்புறமா உருளைக்கிழங்கு சீவன அந்த தோல் இருக்குது, தக்காளி கூட தக்காளி உள்ள வேஸ்ட்டு கூட இருக்குது. இந்த மாதிரி ஒன் டே வர வேஸ்ட் எல்லாத்தையும் நான் சேவ் பண்ணி வச்சுப்பேன். வச்சுட்டு அதை தான் செடிகளுக்கு உரமாக கொடுப்பேன். இதை வந்து நம்ம செடிகளுக்கு டைரெக்டாக கொண்டு போடக்கூடாது. இப்படி நம்ம டைரெக்டாக கொண்டு போட்டுட்டோம் அப்படின்னா செடியில் நிறைய பூச்சி தாக்குதல் வரும். அது மட்டும் இல்லாமல் எறும்பு வந்து முழுசாக செடியை ரொம்பவே பாதிக்கும். அதனால் இதை வந்து டைரெக்டாக கொடுக்கக்கூடாது. இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இந்த வெங்காயத்தூள் எல்லாமே நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து ஒரு பாட்டில் இல்லை ஏதாச்சும் ஒரு நமக்கு தேவையில்லாமல் ஒரு பாட்டிலோ இல்லை ஏதாச்சும் ஒன்றில் ஸ்டோர் பண்ணி வச்சா போதும். எல்லாத்தையும் எடுத்து அள்ளி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இது முங்குற அளவுக்கு தண்ணி விடணும். சரியா? நம்ம வந்து இதை வந்து நம்ம டைரெக்டாக கொடுக்க முடியாது. இதை வந்து ஊற வச்சு இந்த தண்ணியை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்க போகிறோமே தவிர டைரெக்டாக கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் ஒரு நல்ல ஒரு பாட்டில் எடுத்து ஒரு இல்லை பாட்டிலாக இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு இல்லை சின்ன பக்கெட்டாக இருந்தாலும் சின்ன ஒரு பாட்டிலாக இருந்தாலும் எது வேணால் எடுத்துக்கலாம். அதில் நம்ம வந்து இந்த வெங்காயத்தோல், நம்ம வீட்டில் கிடைக்க எந்த காய்கறி வேஸ்ட்டாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, பீட்ரூட் தோலாக இருக்கலாம், வெங்காயத்தோல், பீட்ரூட் தோல், அப்புறமா வந்து சாம்பாருக்கு தேவையான இந்த எல்லா திங்ஸையும் கட் பண்ணிவிட்டு அந்த காய்கறி வேஸ்ட்டு எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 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 மாதிரி மெத்தடில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டு தண்ணியை மொத்தத்தையும் விட்டுறணும். அது முங்குற அளவுக்கு தண்ணி விட்டாலே போதுமானதாக இருக்கும். ரொம்ப நிறைய பாட்டில் முங்க தண்ணி விடணுமான்னு கேட்டால் வேண்டாமே வேண்டாம். அந்த நமக்கு போட்டிருக்க அந்த வேஸ்ட் அவ்வளோ முங்கினாலே போதும். அந்த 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 அளவுக்கு தண்ணி விட்டுட்டு வச்சுட்டாலே போதும். இந்த நம்ம வேஸ்ட்டை வந்து நம்ம வந்து 3 டேஸோ இல்லை 4 டேஸோ இல்லை 1 வீக் வரைக்குமே இப்படியே தண்ணி ஊற்றி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இது வந்து நம்ம வந்து ஒரு 1 வீக் அப்புறம் எடுத்து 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 நம்ம செடிகளுக்கு கொடுத்தா கூட செடிகள் நல்ல க்ரோத் இருக்குமே தவிர செடிகளுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. இதனால் நம்ம வந்து உடனே இன்னைக்கு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த இதெல்லாமே வந்து அது ஜெல் ஆகாது. அதெல்லாம் வந்து நல்லா ஊறி நல்லா அதில் உள்ள எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கணும். அதுக்கப்புறம் தான் இதை டேரெக்டாக செடிகளுக்கு கொடுக்கணும். அப்புறமா ஒரு 1 வீக் ஆயிடுச்சு இந்த நான் இதை ரெடி பண்ணி. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ இது வந்து ரொம்ப ஜெல்லாகி ரொம்ப குழஞ்சிடுச்சு. இதுக்கு மேலே வந்து இதை வெயிட் பண்ண வேண்டாம், இதுவே போதும். ஆனால் வந்து இந்த பாக்ஸை வந்து திறக்கும்போது கொஞ்சம் ஃபேஸை கொஞ்சம் தள்ளி வச்சு திறக்கணும். ஏன்னா இதில் ரொம்ப ஒரு பேட் ஸ்மெல் வரும். அது கொஞ்சம் விரும்புறது மாதிரி இருக்காது. அதனால கொஞ்சம் ஃபேஸை கொஞ்சம் தள்ளி வச்சு திறந்துக்கோங்க, சரிங்க? இப்படிலாம் ஏதாச்சும் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு இது வந்து நம்ம இப்படி 1 வீக்கோ இல்லை 2-3 டேஸாக மூடி வச்சு இப்படி பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இது திறக்கும்போது நல்ல பேட் ஸ்மெல் வரும். ஆனால் இந்த மாதிரி பேட் ஸ்மெல் பிடிக்கலை அப்படின்னாலும் செடிகளுக்கு நம்ம கொடுத்தானே ஆகணும், ஏதோ ஒரு உரம் கொடுக்கணும். அதனால் இந்த மாதிரி பேட் ஸ்மெல்லெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்க வேண்டியதுதான். 1 வீக் ஆனதுனால நல்லா ஜெல் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னா இந்த தண்ணியை நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த வேஸ்ட் எல்லாமே சேர்க்க மாட்டேன். இதை வந்து கொஞ்சமாக ஃபில்டர் பண்ணி சும்மா நம்ம கையால் தான், நான் வந்து அதுக்கான ஃபில்டர் ஒன்று யூஸ் பண்ண மாட்டேன். அப்படியே கொஞ்சம் சலிச்சு அப்படியே எடுத்து விட்டலாம். விட்டு இந்த நான் ஏற்கனவே இது வந்து 1 டே உள்ள அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது நான் செடிகளுக்கு கொடுப்பேன் அப்பப்போ. அதனால் அந்த தண்ணியை கூடயே நான் இந்த இதையும் விட்டுக்கிறேன். இது வந்து நல்ல பேட் ஸ்மெல் வரும். ஆனால் இது இந்த அதுலேயும் வேறு இந்த உருளைக்கிழங்கு தோல் இருக்கு இல்லையா, அந்த தோல் ஆட் பண்ணியிருக்கிறது நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி தண்ணியில் நான் வந்து இதை மொத்தமாக ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இது ஃபுல்லாக விட்டுருவேன். அதுக்கு அப்புறமா இது வந்து நம்ம இப்படி நம்ம சலிச்சு கூட இது விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா கையால் பிசைஞ்சு மொத்தமாகவே நல்லாவே நல்லா தண்ணி விட்டு நல்லா கையால் பிசைஞ்சு மொத்த தண்ணியிலையும் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து நம்ம வந்து ஏற்கனவே பேட் ஸ்மெல் வரும். நம்ம கையால் கொஞ்சம் பிசையும் போது கொஞ்சம் நமக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும். அதனால் இல்லை நான் கையால் பிசைஞ்சே கொடுப்பேன் அப்படிங்கிறவங்களாம் கொடுத்துக்கலாம், ஒன்றும் இல்லை. ஆனால் நான் வந்து இந்த மாதிரி மெதுவாக உள்ளே இருக்க வேஸ்ட் எல்லாமே கொட்டாத மாதிரி அப்படியே சலிச்சு எடுத்துப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வாட்டி நம்ம தண்ணி இதில் சலிச்சு விட்டாச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் கூட தண்ணி எடுத்து அதில் ஏற்கனவே நிறைய அந்த சாரெல்லாம் இன்னும் இருக்கும், அதில் உள்ள வேஸ்ட்டில் நிறையவே இன்னும் ஜெல் ஆகின மாதிரி இருக்கும். அதெல்லாமே மறுபடியும் கொஞ்சம் கூட தண்ணி அதில் விட்டு மறுபடியும் நல்லா 2-3 ஷேக் பண்ணி மறுபடியும் அதில் சலிச்சு விட்டுப்பேன். இதுவே போதுமானதாக இருக்கும். நிறைய தண்ணி தான். இன்னொன்று, நம்ம இப்படி கொடுக்குற தண்ணிக்கு வந்து நம்ம இந்த அளவில் தான் கொடுக்கணும், இதுக்கு அளவு மிஸ் ஆயிடுச்சு தப்பாக கொடுத்துட்டோம் அப்படின்னா செடிகளுக்கு ஏதாவது ஆகுமான்னு கேட்டால் ஆகவே ஆகாது. இது நம்ம இயற்கையாக வீட்டில் கிடைக்கக்கூடிய இந்த வேஸ்ட் கிச்சன் வேஸ்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய உரங்கள். அதனால் நம்ம வந்து தண்ணி நிறைய கொடுத்துட்டா செடிகளுக்கு ஆகும், இல்லை கம்மியாக இந்த ரொம்ப கெட்டியாக கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான்.
இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி ஒரு ஜக்கு நிறைய நம்ம உரங்களுக்கு ஒரு சின்ன ஜக்கு நிறைய தண்ணி எடுத்து மிக்ஸ் பண்ணி அப்படி கொஞ்சம் கெட்டியாக தான் கொடுக்கக்கூடாதே தவிர தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆகிறதால ப்ராப்ளமே இல்லை. அதனால் அளவாக தான் கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. நமக்கு போதுமான நம்ம கார்டனுக்கு நமக்கு போதுமான அளவுக்கு தண்ணிகள் மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணியை கொடுத்தாலே போதுமானதாக இருக்கும். அவ்வளோ அருமையான ரிசல்ட் இந்த உரங்கள்லாம் கொடுக்கறதுனால செடிகளுக்கு நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த உரத்தை வந்து நம்ம வந்து ரோஜா செடிக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ரோஜா செடியாக இருக்கட்டும், மல்லிகை செடியாக இருக்கட்டும், எல்லா விதமான பூச்செடி, காய்கறி செடி, பழச்செடி அப்படின்னு நம்ம வீட்டில் என்னென்ன செடிகள் இருக்கோ எல்லாத்துக்குமே இந்த உரங்கள் கொடுக்கலாம். இந்த உரங்கள் கொடுக்கறதுனால நம்ம வந்து செடிகள் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக ஒரு க்ரோத் இருக்கும். என்னோடய கார்டனில் நான் வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து ஏதாச்சும் ஒரு உரங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது நம்ம தினமுமே கடையிலேருந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா எல்லா செடிகளுக்கும் வாங்கிட்டு இருக்கவே முடியாது. நம்மகிட்ட அந்தளவுக்கு காசு இருக்கணும். அப்புறம் வந்து இது கார்டனுக்குதே நிறைய காசு செலவு பண்ணுற மாதிரியே இருக்கும். அதனால் நம்ம வந்து வீட்டில் என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சு செடிகளுக்கு ஒரு உரம் கொடுக்க முடியும் அப்படின்னா இந்த உரத்தை நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா நமக்கு ஈஸியாக கிடைக்கிறது தானே இது. இது ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நம்ம கஷ்டப்படாமல் ஒரு உரம் கொடுக்குறதா அப்படி கொடுக்கணும் அப்படின்னா இந்த வெங்காயத்தோல் கரைசல் நம்ம ஈஸியாக கொடுத்துக்கலாம். அப்புறமா வந்து இதை கூட நான் வந்து இது கூட இந்த இது எனக்கு தேவையான அளவுக்கு ஏன்னா ரோஜா பிளான்ட்டுக்கு மட்டும் இந்த உரம் கொடுக்கணும் அப்படின்னு ஆசை, இந்த தண்ணி லிக்விட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா, அன்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டேன் அப்படின்னா அந்த ரோஜா செடிகளுக்கு ஏற்றபடியான அவ்வளோ தண்ணியை மிக்ஸ் பண்ணி எடுத்துப்பேன். அவ்வளவுமே போதுமானதாக இருக்கும். நம்ம இந்த தண்ணியை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா 15 நாளைக்கு ஒரு வாட்டி தாராளமாக கொடுத்துக்கலாம். பிளான்ட் எதுவுமே ஆகாது. இன்னொன்று, நம்ம இது கொடுக்கும்போது தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அந்த அளவு ஸ்மெல் இருக்காது, சரியா? அதுலேயும் வர நீங்கள் வந்து நல்ல ஸ்மெல்லே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 2 நாள் இல்லைன்னா 3 நாள் அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா சாதம் வடிச்ச நம்ம சோறெல்லாம் வடிப்போம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணி எடுத்து 2-3 நாள் புளிக்க வச்சுட்டு அந்த புளிக்க வச்ச அந்த தண்ணி கூட நான் அந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த தண்ணி கூட நம்ம இந்த மாதிரிப்பட்ட வேஸ்ட்டை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஸ்மெல் சுத்தமாகவே இருக்காது. அதனால் எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்மெல்லே இல்லாமல் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வேறு இந்த இதில் புளிச்ச ஸ்மெல் தான் அடிக்குமே தவிர மற்ற மாதிரி கெட்ட ஸ்மெல் அடிக்க வேண்டிய செய்யாது, சரிங்களா? இந்த மாதிரி தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க, சரிங்களா? அப்போது பிளான்ட்டுக்கு எதுவுமே ஆகாது. இந்த உரத்தை நீங்கள் வாரம் ஒரு வாட்டியோ இல்லை 15 நாள் ஒரு வாட்டியோ கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ தான் பூக்கள் பெருசு பெருசாகவும் அழகாகவும் வைக்கும், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கார்டனிங் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.